தாமரைப்பாடி மந்தை குளத்தில் 20 வருடம் கழித்து நடைபெற்ற மீன்பிடி திருவிழா. மீன்கள் அதிக அளவில் கிடைத்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. 50 கிலோ எடை கொண்ட ஒரே மீனை பிடித்துச் சென்ற பொதுமக்கள். திண்டுக்கல்லை அடுத்துள்ள தாமரைப்பாடி கிராமத்திற்கு பொதுவான 250 ஏக்கர் பரப்பளவு கொண்ட மந்தை பெரிய குளம் உள்ளது. இந்த வருடம் சந்தானவர்த்தினி ஆற்றில் இருந்து குளத்திற்கு தண்ணீர் அதிக அளவில் வந்தது. இதன் காரணமாக குளம் மறுகால் சென்றது. தற்பொழுது கோடை காலம் என்பதால் குளத்தில் தண்ணீர் வற்றிவிட்டது. இதன் காரணமாக ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து மீன்பிடி திருவிழா நடத்துவது என ஏகமனதாக முடிவு செய்தனர். அதன்படி மும்மதத்தினரின் சம்மதத்துடன் மீன்பிடி திருவிழா நடைபெறும் என சுற்றுவட்டார கிராமங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அதன்படி வியாழக்கிழமை பகல் 11:30 மணி அளவில் மீன்பிடி திருவிழா 20 வருடங்களுக்கு பிறகு நடைபெற்றது. இதனை அடுத்து தாமரைப்பாடி, சீலப்பாடி, பெரியகோட்டை, குழந்தைப்பட்டி, வடமதுரை, அய்யலூர், வேடச்சந்தூர் உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து கிராம மக்கள் மீன்பிடிக்கும் வலைகளுடன் குளத்திற்கு அதிகாலையிலேயே வருகை தந்தனர். காலை முதல் குளத்தை சுற்றி பொதுமக்கள் ஆவலுடன் காத்திருந்தனர். பின்னர் ஊர் நாட்டாண்மை சேக் மீரான் குளக்கரையிலிருந்து துண்டை எடுத்து சுற்றி மீன்பிடி திருவிழாவை துவக்கி வைத்தார். இதையடுத்து பொதுமக்கள் குளத்துக்குள் இறங்கி மீன்களை வலைவீசி பிடிக்க தொடங்கினர். இதில் ஏராளமான மீசை விரால் மீன், விரால் மீன், கெண்டை மீன், கட்லா மீன், கெளுத்து மீன், குறவை மீன், ஜிலேபி கெண்டை உள்ளிட்ட ஏராளமான மீன்கள் பொதுமக்கள் பிடித்துச் சென்றனர். மீன் பிடிக்க வருகை தந்த அனைத்து பொதுமக்களுக்கும் இல்லை என்று இல்லாமல் மீன்கள் அதிக அளவில் கிடைத்தது. ஒரு மீன் 10 கிலோ முதல் 50 கிலோ எடை கொண்ட மீன்கள் வரை கிடைத்தது. இதனால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த மீன்பிடி திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை தாமரைப்பாடி ஊர் முக்கியஸ்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.